Green Park Coaching Center, All India First Rank, seven twenty out of seven twenty. Number of students joined M B B S in two thousand twenty-four, one thousand nine hundred fifty-one. Green Park Coaching Center.
உலக புகழ்பெற்ற ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் வெளிநாட்டு மாணவர்களை சேர்க்க அமெரிக்கா தடை விதித்திருப்பது சர்வதேச அளவில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஏன் இந்த திடீர் தடை, இதனால் இந்திய மாணவர்கள் எப்படி பாதிக்கப்படுவார்கள் என்பது குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. அமெரிக்காவின் பிரபலமான ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் நடப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டில் புதிய வெளிநாட்டு மாணவர்களை சேர்க்கும் உரிமத்தை இழந்துள்ளது. அதாவது அந்த பல்கலைக்கழகத்திற்கான மாணவர் மற்றும் student and exchange visitor programme எனப்படும் எஸ்இவிபி சான்றிதழை அந்நாட்டு அரசின் உள்நாட்டு பாதுகாப்புத்துறை ரத்து செய்ததே காரணமாகும். இதன் காரணமாக எஃப் ஒன் மற்றும் ஜே ஒன் விசாக்கள் அடிப்படையில் புதிய வெளிநாட்டு மாணவர்களை சேர்க்க முடியாது என்பதோடு தற்போது அங்கு பயின்று வரும் வெளிநாட்டு மாணவர்கள் உடனடியாக வேறொரு கல்வி நிலையங்களுக்கு மாற்ற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. இதனால் அடுத்து என்ன நடக்கும் என தெரியாமல் இந்தியா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளை சேர்ந்த ஹார்வர்ட் பல்கலைக்கழக மாணவர்கள் பதற்றத்தில் மூழ்கியுள்ளனர். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் நிர்வாகத்தின் டி எச் எஸ் எனப்படும் உள்நாட்டு பாதுகாப்புத்துறையின் இந்த அதிரடி அறிவிப்பால் கிட்டத்தட்ட ஆறாயிரத்து எண்ணூறு வெளிநாட்டு மாணவர்கள் நேரடியாக பாதிக்கப்படுவார்கள் என கூறப்படுகிறது. அதுவும் ஒவ்வொரு ஆண்டும் ஐநூறு முதல் எண்ணூறு இந்திய மாணவர்களும் அறிஞர்களும் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் சேர்வதாக கூறப்படுகிறது. தற்போது இந்த எண்ணிக்கை எழுநூற்றி எண்பத்தி எட்டாக உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதனால் student and exchange visitor programme எனப்படும் எஸ்இவிபி சான்றிதழை பெற்ற மற்றொரு பல்கலைக்கழகத்திற்கு மாணவர்கள் மாற வேண்டும். இல்லையெனில் அமெரிக்காவில் தங்களது சட்டப்பூர்வ அந்தஸ்தை இழக்க நேரிடும். ஏற்கனவே ட்ரம்ப் நிர்வாகம் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தை தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முயற்சிக்கிறது. இதன் ஒரு பகுதியாக ஏற்கனவே பல்வேறு கட்ட நிதிகளை நிறுத்தி வந்தது. தற்போது அடுத்த கட்டமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என கூறப்படுகிறது. இந்த முடிவு ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தின் முக்கியமான வருவாய் ஆதாரத்தை பாதிக்கும் என கூறப்படுகிறது. இது தொடர்பாக உள்நாட்டு பாதுகாப்புத்துறை செயலாளர் கிறிஸ்டி நோயம் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்திற்கு ஒரு கடிதம் அனுப்பியுள்ளார். அதில் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தின் மாணவர் மற்றும் பரிமாற்ற பார்வையாளர் திட்ட சான்றிதழ் உடனடியாக ரத்து செய்யப்படுகிறது என்று குறிப்பிட்டுள்ளார். இதனால் அதிர்ச்சி அடைந்ததோடு இந்த நடவடிக்கை சட்டவிரோதமானது என ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இது குறித்து ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அரசின் இந்த நடவடிக்கை சட்டவிரோதமானது. நூற்றி நாற்பது நாடுகளிலிருந்து வரும் சர்வதேச மாணவர்கள் மற்றும் அறிஞர்களை தொடர்ந்து வரவேற்கிறோம். அவர்கள் பல்கலைக்கழகத்திற்கும் நாட்டிற்கும் நிறைய பங்களிக்கிறார்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் இதற்கு எதிராக அமெரிக்க உள்நாட்டு பாதுகாப்புத்துறை வெளியிட்ட அறிக்கையில், ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் இனி வெளிநாட்டு மாணவர்களை சேர்க்க முடியாது. ஏற்கனவே படிக்கும் வெளிநாட்டு மாணவர்கள் வேறு பல்கலைக்கழகத்திற்கு மாற வேண்டும். இல்லையென்றால் அவர்கள் சட்டப்படி மாணவர் என்ற அந்தஸ்தை இழக்க வேண்டியிருக்கும் என கடுமையான உத்தரவை பிறப்பித்துள்ளது. ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் ஒரு ஆண்டுக்கு கல்வி கட்டணம் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி இருபது டாலருக்கு மேல் வருகிறது. தங்குமிடம் மற்றும் உணவு உட்பட மற்ற செலவுகளையும் சேர்த்தால் எண்பத்தி ஏழாயிரம் டாலருக்கு மேல் செலவாகும். உள்நாட்டு மாணவர்களை விட வெளிநாட்டு மாணவர்களிடமிருந்து வரும் கட்டண வருவாய் அதிகம். இந்த ஆண்டு சுமார் ஆறாயிரத்து எண்ணூறு வெளிநாட்டு மாணவர்கள் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் படிக்கிறார்கள். இது மொத்த மாணவர்களின் எண்ணிக்கையில் இருபத்தி ஏழு சதவீதமாகும். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் இது பத்தொன்பது புள்ளி ஏழு சதவீதமாக இருந்தது. தற்போது வெளிநாட்டு மாணவர்களின் வருகை அதிகரித்துள்ளது. இந்த நடவடிக்கை பல்கலைக்கழகத்தின் வருவாயை கணிசமாக பாதிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் எழுபத்தி இரண்டு மணி நேரத்தில் ஆறு விதிகளை பூர்த்தி செய்தால் மட்டுமே வெளிநாட்டு மாணவர்களை அங்கு சேர்க்க முடியும் என்ற சூழல் உருவாகியுள்ளது. அதன்படி கடந்த ஐந்து ஆண்டுகளில் ஹார்வர்டில் சேர்ந்த நான் இமிகிரண்ட், அதாவது வெளிநாட்டு மாணவர்கள் சம்பந்தப்பட்ட வளாகத்திற்குள் அல்லது வெளியே அரங்கேறிய சட்டவிரோத நடவடிக்கை தொடர்பான மின்னணு மற்றும் ஆடியோ விஷுவல் உட்பட அனைத்து ஆவணங்களையும் சமர்ப்பிக்க வேண்டும். கடந்த ஐந்து ஆண்டுகளில் பல்கலைக்கழக வளாகத்திற்கு உள்ளே அல்லது வெளியே வெளிநாட்டு மாணவர்களால் அரங்கேறிய ஆபத்தான அல்லது வன்முறை செயல்பாடு தொடர்பான அனைத்து ஆவணங்களையும் சமர்ப்பிக்க வேண்டும். மற்ற மாணவர்கள் அல்லது பல்கலைக்கழக ஊழியர்களுக்கு எதிராக வெளிநாட்டு மாணவர்களால் செய்யப்படும் அச்சுறுத்தல்கள் தொடர்பான அனைத்து ஆவணங்களையும் வழங்க வேண்டும். வளாகத்திற்கு உள்ளோ அல்லது வெளியிலோ வெளிநாட்டு மாணவர்கள் மற்றவர்களின் உரிமைகளை பறித்திருக்கக்கூடிய சம்பவங்களின் ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும். கடந்த ஐந்து ஆண்டுகளில் ஹார்வர்டில் சேர்ந்த வெளிநாட்டு மாணவர்களின் அனைத்து ஒழுங்குமுறை பதிவுகளையும் வழங்க வேண்டும். கடந்த ஐந்து ஆண்டுகளில் ஹார்வர்ட் வளாகத்தில் வெளிநாட்டு மாணவர்கள் ஈடுபட்ட போராட்ட நடவடிக்கைகளின் ஆடியோ அல்லது வீடியோ காட்சிகளையும் வழங்க வேண்டும் என அரசு கெடு விதித்துள்ளது.
தவறான தகவல்கள் கொடுத்தால் பல்கலைக்கழகத்தின் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அரசு தரப்பில் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்திற்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே உள்நாட்டு பாதுகாப்புத்துறையின் விசாரணைக்கு ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் ஒத்துழைக்கவில்லை. தேவையான ஆவணங்களை வழங்க மறுத்ததால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இதனால் ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் சட்ட போராட்டத்தை முன்னெடுக்க இருக்கும் சூழலில் தற்போது அமெரிக்காவின் இந்த அதிரடி அறிவிப்பால் அங்கு பயிலும் மாணவர்கள் மற்றும் அறிஞர்கள் மத்தியில் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது.
Green Park Coaching Center, All India First Rank, seven twenty out of seven twenty. Number of students joined M B B S in two thousand twenty-four, one thousand nine hundred fifty-one. Green Park Coaching Center.